ரெடின் கிங்ஸ்லி வந்து சமீபத்தில் சித்ரா லக்ஷ்மணன்ட்ட ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தார். அந்த இன்டர்வியூவில் வந்து தலைவர் Rajinikanth அவர்களை பற்றிய சில சுவாரஸ்யமான சம்பவங்களையும் ஷேர் பண்ணியிருந்தார். கோலமாவு கோகிலா படம் பார்த்துட்டு படக்குழுவினரை தலைவர் வந்து பாராட்டியிருக்காங்க. நெல்சனை பார்க்கும்போது தலைவர் வந்து இவர் அதாவது ரெடின் கிங்ஸ்லி மாதிரி பண்ணி காமிச்சாராம். நம்ம சித்ரா லக்ஷ்மணனே ஆச்சரியப்பட்டார், தலைவரே பண்ணாரா அப்படின்னு.
பார்த்துட்டு எங்கள் டேரக்டர் பார்க்கும்போது பாபே அப்படின்ட்டு அந்த ஆக்ஷன் தான் பண்ணி காமிச்சாரு தான் எங்கள் டேரக்டர் சொன்னாங்க.
Rajini.
ஆமாம் ஆமாம் சார், அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு எத்தனை பேர் தான் நம்ம எல்லாரையும் பாராட்டுறாங்க.
ஓ! ஆ.
அது மட்டும் இல்லாமல் ரெடின் கிங்ஸ்லி இன்னொரு முக்கியமான விஷயமும் சொன்னார். தலைவர்கிட்ட இருந்து பாராட்டு கிடைக்கிறது வந்து எங்களுக்கு ஒரு பத்து அவார்டு வாங்கின மாதிரி, தலைவரோட பாராட்டு பத்து அவார்டுக்கு சமம் அப்படின்னு அவர் சொன்னார்.
அவர் இப்போ எல்லா படத்தையும் பார்க்குறாரு, எல்லாரையும் கூப்பிட்டு பாராட்டுறாரு.
ஆமாமா.
பெரிய விஷயம் சார் அது. வந்து எங்களுக்குன்னா ஒரு பத்து அவார்டு கொடுத்த மாதிரி எங்களுக்கு ஆக்சுவலாக.
ம். கரெக்ட்.
நான் அந்த
Thalaivar Rajinikanth அவர்கள் வந்து எல்லா படங்களையுமே பார்க்குறாங்க. பார்க்குறதோடு மட்டுமல்லாமல் நல்ல படங்களாக படக்குழுவினர் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அவங்கள கூப்பிட்டு பாராட்டுறாங்க. இதெல்லாம் வேறு யார்கிட்ட பார்க்க முடியும், Superstar கிரேட் தான் அப்படின்னு நம்ம ரெடின் சொல்லியிருந்தார்.